டாய் குமாரா, குமார் கண்ணே, என்ன பாக்குறீங்க? தாத்தா அப்படி மீச பிடிச்சிருக்கா, வெள்ளை வெளியில கிடக்கிறதுனால அப்படி புத்து பாக்கிய. குமார் கட்டி என்னப்பா என்ன சொல்ற உங்க யாரு? அவன் எங்க பேசலாம், ஆளுங்க மூஞ்சில அப்படியே பாத்துக்கிட்டு சிரிச்சுட்டு கிடக்கான். நாம பல்ட்டிக்கார மாதிரி பேசிட்டு கிடக்கான், அவன் நம்மள பார்த்து சிரிச்சுட்டு கிடக்கான். என்னப்பா ஆபீஸ்க்கு கிளம்பிட்டியா? இல்லப்பா, எனக்கு வேலைக்கு போல, கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை கிடக்கல. வெளியே போக வேண்டிய வேலையா? அப்படி என்னப்பா வேலை? நேற்று தான் வீட்டுல விசேஷம்லாம் முடிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறம் என்ன வாங்க வேண்டியது ஏதாச்சும் கிடக்கா என்ன? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, அம்மாவுக்கு அன்னைக்கு டெஸ்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்தோமா, அதனால அந்த ரிப்போர்ட்ல இன்னைக்கு தான் வர்றோம். அந்த வாங்கிட்டு டாக்டர் கிட்ட காத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். அதனால அம்மாவை கூட்டிட்டு இன்னைக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு தான் போறேன்.
என்னது ஆஸ்பத்திரிக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, அந்த ரிப்போர்ட்ல இன்னைக்கு தான் வரும். 2 நாள் கழிச்சு வர சொல்லியிருந்தா உள்ள. இன்னைக்கு 2 நாள் ஆகி போச்சுல, இன்னைக்கு போனாதான் வாங்கிட்டு டாக்டர் பார்க்க முடியும். கொஞ்சம் காலையிலே கிளம்பினா தானே ஆஸ்பத்திரியில ஃப்ரீயா இருப்போம். அதனாலதான் கிளம்புறேன்.
நீங்க ஒன்னும் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேணாம், அதுல உங்க அம்மாவுக்கு ஒண்ணும் ஆகாது. அவங்க கூட பேசுறதுனால நமக்கெல்லாம் ஏதாச்சும் ஆகுமே தவிர அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. நீங்க பேசாம வீட்டுல இருங்க.
சின்ன பொண்ணு, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்க? அடி கொஞ்சம் பொறுமையா பேசுற, ஏன்டா இப்படி கத்துற? பின்ன என்னப்பா, இவளுக்கு அம்மாவை கண்டாலே ஆக மாட்டேங்குது. அவங்க தப்பு பண்ணிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. நான் கூட தான் அவங்கள பேசாம இருந்திருக்கேன், இம்புட்டு நாளா ஒதுக்கி வச்சிருக்கேன், எவ்வளவு தண்டனை கொடுத்துருக்கேன். அதுக்காக அப்படியே விட்டு முடியுமா சொல்லுங்க பாப்பா. கடைசி காலத்துல அவங்களுக்கு உடம்பு முடியாம கஷ்டப்படும் போது நான் பார்த்துக்கிட்டே எப்படி சும்மா இருக்க முடியும்? அவங்களுக்கு வேணுன்றதெல்லாம் செய்ய வேண்டியது என் கடமை தானே. அவங்க பெற்று வச்சிருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அது நான் தானே. 10-15 புள்ளையா பெற்று வச்சிருக்காங்க. சொல்லுங்க பாப்போம், ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் பாப்பாங்கன்னு சொல்லி சைலண்டா இருக்கிறதுக்கு இருக்கிறது ஒரு புள்ள, நான் தானே எல்லாத்தையும் பாத்துக்கணும். எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே கிடக்கா. அவங்கள இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னா நான் அவங்கள வராம தானே கிடக்காவோ. நேத்து நான் கூப்பிட்டு நடத்திய பங்க்ஷனுக்கு வந்தாவோ. இப்ப ஆஸ்பத்திரிக்கு அவங்கள கூட்டிட்டு போய் அவங்க உடம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது கூட போகக்கூடாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஏமா சின்ன பொண்ணு விடுமா, அவன் விருப்பப்படி எப்படின்னா செஞ்சுட்டு போட்டோம். அவன் தான் போகிறேன்னு சொல்றாங்க.
இந்த பாருங்க அங்கிள், நீங்க வேணா அவங்கள உங்க பொண்டாட்டியா நினைக்கலாம், உங்க பிள்ளை வேணா அவங்க அம்மாவா நினைக்கலாம். ஆனா நான் ஒரு நாளும் அத்தையை நினைக்க மாட்டேன். அவ்வளவு ஏன் அவங்கள ஒரு மனுஷிய கூட மதிக்கவும் மாட்டேன். அவங்க பேசுனது பண்ணதெல்லாம் என் வாழ்க்கையில என்னைக்கும் மறக்கவும் மாட்டேன். குழந்தையே கொண்டாங்க.
இவ என்னடா இவ்வளவு கோவமா போறா? திமிருப்பா, எல்லாம் திமிரு. அவங்க அம்மா அப்பாக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிருந்தா இவ சும்மா இருந்திருப்பாளா? சொல்லுங்க பாப்போம். அவளுக்கு ஏன் அவங்க அப்பா அம்மா கூட பேசாம சண்டை போட்டு இருந்தாலும் அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னா இவ உடனே ஓடி போயிருக்க மாட்டா? பொண்ணுங்களுக்கு ஒரு நியாயம், பசங்களுக்கு ஒரு நியாயமா? இப்ப இந்த நியாயம் அநியாயம் வேணாம். அவதான் கோமா கிடக்கல, உள்ள போய் உன் பொண்டாட்டியே சமாதானப்படுத்து. நான் வேணும்னா உன் அம்மா கறிய எந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லு, நான் வேணா அழைச்சிட்டு போயிட்டு வரேன். அதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா, அது பெரிய ஆஸ்பத்திரி. அது மட்டும் இல்லாம எங்கெங்க எந்தெந்த ரிப்போர்ட் வாங்கணும்னு எனக்கு தான் தெரியும். நானே அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வரேன். அது மட்டும் இல்ல, இவ கோச்சுக்கிட்டா நான் பின்னாடியே இவளை போய் சமாதானப்படுத்தணுமா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. ஒரு நாள் 2 நாள் கோமா இருப்பா, மூணாவது நாள் எல்லாம் சரியாகி போயிடும். நான் போய் ஆஸ்பத்திரிக்கு அவங்கள கூட்டிட்டு போறேன். நேரமாயி போச்சு. இவளை சமாதானப்படுத்தினா அதுக்கப்புறமா சாப்பாடுக்கு தான், மதியான சாப்பாடுக்கு தான் நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும். சரியா, நான் கிளம்புறேன்.
எம்மாடி மறிக்குழந்தே, அம்மா மருமவளே மறிக்குழந்தே, என்ன இந்த பொண்ணு இத்தனை பேர் கூப்பிட்டோம் சத்தமே இல்லாம சைலண்டா இருக்கு?
உள்ள இருக்காளா இல்லைன்னு கூட தெரியலையே. ஏம்மா மறி குழந்தை, எம்மாடி மருமவளே மறி குழந்தை, ஏம்மா மறி குழந்தை, எத்தனை முறை உன்னை கூப்பிட்டு கிடக்கே. ஆ ஊ சரின்னு கூட ஒரு பாத்து கூட சொல்லாம நீ பாட்டுக்கு சைலண்டா உட்காந்துருக்கே. சொல்லுங்க என்னன்னு. நானும் மாமாவும் கொஞ்சம் அர்ஜென்ட்டா ஒரு வேலையே வெளியே போகணும் பாத்துக்க. அதனால இன்னைக்கு வீட்ல மதியானத்துக்கு சமைக்கல, நீ கொஞ்சம் சமைச்சு வச்சிரு. அடுக்கடியில மளிகை சாமான் அத்தனையும் கிடக்கு, ஃப்ரிட்ஜுக்குள்ள காய் அடுக்கி வச்சு கிடக்கு. உனக்கு என்ன சோறு ஆக்கணும்னு தோணுதோ உன் விருப்பம் போல செஞ்சு வை, சரியா? நாங்க வந்து சாப்பிடுறோம். எப்படி நாங்க வரதுக்கு 2 மணில இருந்து 3 மணி போல ஆகும்னு நினைக்கிறேன். அதனால நீ கொஞ்சம் சீக்கிரமா சாப்பாடுல செஞ்சு வச்சிரு. உன் புருஷனோ மாமகாவும் பசி தாங்க மாட்டாங்க பாத்துக்க, சரியா? என்ன கொழுப்பு இந்த பொம்பளைக்கு, என்னைய சமைக்க சொல்லிட்டு அது பாட்டுக்கு போயிட்டே கிடக்கு. எவ்வளவு திமிரு இருந்தா என்னைய வேலை வாங்குவோம் இந்த பொம்பளை. இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்குலாம் என்னைய பார்த்தா எப்படி இருக்கான்னு தெரியல. நான் என்ன வேலைக்காரி மாதிரியா இருக்கேன்?
ஏன் என்னாச்சு மறிக்கொழுந்து?
என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்க பெரியம்மா வந்திருந்தாவோ, எங்க வெளியே அவசரமா போறாங்களாம், அதனால மதியானத்துக்கு நான் சோறு ஆக்கணும்னு சொல்லிட்டு போறாவோ.
அப்படியா? இதுல என்ன தப்பு இருக்கு? நீ இந்த வீட்டோட மருமக தானே, அதனால தான் பெருமா உடனே சொல்லிட்டு போயிருக்காவோ. அவங்க இல்லைன்னா அடுத்தது நீ தானே எல்லா வேலையும் செய்யணும்.
நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? உங்களுக்கு எல்லாம் சேவை செய்ய நான் வந்திருக்கேன்? இல்ல நான் தெரியாம தான் கேட்கேன். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வீட்டுல சமையல் செய்யறதுக்கு வேலைக்காரின்னு ஒருத்தங்க இருந்தாங்கல்ல. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் அவங்க இந்த வீட்டுக்கு வேலைக்கு வரது நிப்பாட்டிட்டாங்க. நீங்களே நிப்பாட்டிட்டீங்க. அப்போ இந்த வீட்டுக்கு மருமக வரல, வேலைக்காரின்னு ஒருத்தி வந்திருக்கா, அதனால நாம எதுக்கு காசு கொடுத்து வேலைக்காரின்னு ஒருத்தங்களை வீட்டுல வச்சிருக்கணும், அவங்கள நிறுத்திடுவோம், இந்த வீட்டுக்கு வந்தவள நம்ம வேலைக்காரிய மாத்திடுவோம் அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க. அப்ப நீங்க இந்த வீட்டுக்கு மருமகளை தேடல, உங்களுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு சேவை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரி தான் தேடி இருக்கீங்க, அப்படிதானே?
கொஞ்சம் பாதலி பாட்டு, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? இந்த மாதிரி நீ சொன்னது நெசமியா. இதுக்கு முன்னாடி இந்த அக்கா ஒரு வந்து நல்லா எல்லா வேலையும் செஞ்சிருந்தாவோ. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடம்பு முடியல, அதனால தேவை வரமாட்டேன்னு சொல்லிட்டு நின்னுட்டாங்க. மத்தபடி நீ வந்ததுனால தான் அவங்க நாங்க ஒண்ணும் வேலை விட்டு நிப்பாட்டல. சும்மா தேவையில்லாம பேசாத.
போதும் போதும். என்ன கதை சொன்னா நான் நம்புற மாதிரி இல்ல. என்னால எந்த வேலையும் செய்ய முடியாது, அதுலயும் உங்களுக்கு எல்லாம் சமைச்சு கொட்ட முடியாது.
முடியாதுல்ல, சரி விடு, எதுக்கு வீணா பேசிட்டு கிடக்க?
ஆளைய மூஞ்சில பாரு, எங்க அவசரமா போறேன் இந்த அம்மா. அதுக்கு சோறு ஆக்கி வச்சுட்டு போக முடியாதா? நல்லா சூட சூட சூடா ஆக்கி வச்சாதான் இவங்களுக்கு சாப்பிடறதுக்கு சூப்பரா இருக்கும் போல இருக்கு. ஏன் கொஞ்சம் ஆறி போயிருந்தா இவங்களுக்கெல்லாம் நாரிய போயிடும். எவ்வளவு திமிரு இருந்து என்ன வேலை வாங்குவாங்க? திமிரு பிடிச்சவங்க. நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். சாப்பிட்ட சாவுங்க, சாப்பிட கட்டி சாவுங்க, எனக்கு என்ன வந்துச்சு?
ஏடி, அந்த பொண்ணு புதுசா கல்யாணம் ஆகி நம்ம வீட்டுக்கு இப்பதான் வந்திருக்கு, கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு. எது எது எங்கெங்க இருக்குன்னு எதுவுமே அந்த பொண்ணுக்கு தெரியாது. அதை போய் சமைக்க சொல்லியிருக்கியா? வேணும்னா நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டல்ல சாப்பிட்டு மத்தவங்களுக்கும் இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஹோட்டலுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. அதை விட்டுட்டு எதுக்காக அந்த பொண்ணை போய் சமைக்க சொல்லிட்டு வருவா?
பாது நிறுத்துங்க. பெரியவங்களை எப்படி மதிக்கணும் கூட தெரிய மாட்டேங்குது. அத்தனை முறை கூப்பிடுறேன், என்ன அத்தனை ஒரு வார்த்தை கேட்டதை என்ன கொஞ்சம் போயிடுவாளாம். சொல்லுங்க பாப்பா. வந்த நாள்ல இருந்து அந்த ரூமுக்குள்ளேயே உட்காந்துருந்தா எப்படி தெரியும்? ஒரு நாளாச்சும் அடுப்படி பக்கம் வந்தா தானே எது எது எங்கெங்க இருக்குன்னு தெரியும். விடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் போய் அலசி ஆராய்ந்து எது எது எங்கெங்க இருக்குன்னு கத்துக்கிட்டுமே.
காசு கொடுத்து ஹோட்டல்ல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட எனக்கும் தெரியும். ஆனா இந்த வீட்டுக்கு மருமகன் வந்திருக்கா. அவ வந்த நாள்ல இருந்து ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்கா. சாப்பாட்டுல இருந்து டீல இருந்து எல்லா அவ ரூமுக்குள்ளதே போகணுமா என்ன? ஒரு நாளாச்சு வந்து என்னென்ன எங்கெங்க இருக்குன்னு கத்துக்கிட்டுமே. அதுக்காக தான் சமைக்க சொன்னேன். வாங்க போவோம். அவ என்னத்தையாவது சமைச்சு வைப்பா, வந்து பாத்துக்கிடுவோம்.
என்னமோ எதுவுமே தெரியாம எப்படி சமைப்பான்னு தெரியல. முதல்ல அவளுக்கு சமைக்க தெரியுமான்னு கூட தெரியலையே.
அதெல்லாம் சமைப்பாங்க, சமைக்காம யாரும் இருக்க மாட்டாவோ. சுடு தண்ணி கூட வைக்க தெரியாமல பொண்ணு கல்யாணம் கட்டி விட்டுருப்பா. வாங்க போவோம், எதுவா இருந்தாலும் வந்து பாத்துக்கலாம்.
சரி வா போவோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலையே கடவுளே. நமக்கு ஒண்ணும் இல்ல, நாம நல்லா தான் இருக்குன்ற உண்மை நம்ம பையனுக்கு தெரிஞ்சா அம்மான்னு கூட பார்க்காம நம்மள அப்படியே அம்மாவான விட்டுட்டு போயிடுவானே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் என் மவன் கூட நான் ஒண்ணு சேர்ந்திருக்கேன். ஆனா இந்த டாக்டர் எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் இவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு போயிடுவானே. இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
ஐயோ எம்மா, ஏமா இப்படி பயந்துட்டு கிடக்க? நான் தான் இருக்கல, பயப்படாத. நீ சாப்பிடாம இருந்ததுனால நீ மயக்கப்பட்டு விழுந்திருப்ப. இது சாதாரண மயக்கம் தான். மத்தபடி நீ நினைக்கிற மாதிரி பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுமா. சரியா? பயப்படாதம்மா.
சரிப்பா சரி. அனலட்சுமி பேஷண்ட் அட்டெண்டர் உள்ள வாங்க.
ஏம்மா நம்மளுக்குமா கூப்பிடுறாங்க, வா போவோம்.
போவோம் போவோம்.
May come in doctor?
உள்ள வாங்க.
டாக்டர், ரிப்போர்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு ரிப்போர்ட் மட்டும் உங்க மெயிலுக்கு அனுப்பிடுவாங்களாம். அது உங்க நீங்களே செக் பண்ண சொன்னாவோ.
சரி, நான் செக் பண்ணதே, நீங்க வெளியே இருக்க, நான் இவங்களை செக் பண்ணிட்டு கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க டாக்டர்.
எப்படியோ வெளியே போயிட்டா. இதுதான் நல்ல நேரம். டாக்டர் எப்படியாச்சும் என்னைய காப்பாத்துக்க, நீங்க தான் என்னைய காப்பாத்துற டாக்டர்.
ஏம்மா என்னம்மா இது? உன் வயசு என்ன, என் வயசு என்ன, என் கால வந்துட்டு கிடக்க, எந்திரிமா முதல்ல.
எனக்கு வேற வழி தெரியல டாக்டர். எனக்கு உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். எப்படியாச்சும் என் மகன்கிட்ட எனக்கு உடம்பு முடியல, குடிச்சிக்கு நான் செத்துருவன்ற பையன் மட்டும் சொல்லி எப்படியாச்சும் என்னை காப்பாத்துக்க டாக்டர்.
என்னம்மா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? பொய் பேசணுமா? அதெல்லாம் இங்க நடக்காது பாத்துக்க. இது என்ன படத்துல வர போலி டாக்டர் நினைச்சியா பொய் பேசுறதுக்கு?
நீங்க சொல்ல போற ஒரு பொய்யால என் வாழ்க்கையே நல்லா இருக்கும் டாக்டர். என் மருமக என்னைய மதிக்க மாட்டேங்கிறா, எனக்கு சோறு போட மாட்டேங்கிறா. எவ்வளையே என் மகனும் என் மருமக பேசி கேட்டுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியா போயிட்டாவோ. போய் சட காலத்துல யாருமே என்னைய பாக்குறதுக்கு ஆள் இல்லாம அனாதையா கிடக்க. நான் சாக போறேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா என் மவ அவன் கூடவே என்னைய வச்சுக்கிடுவா. நானும் கடைசி காலத்துல சந்தோஷமா அவன் கூட இருந்துட்டு போகணும்னு பாக்கேன். பேர பிள்ளையோட மகனோட இருக்கணும்னு ரொம்ப ஆசையா கிடக்கு டாக்டர். எப்படியாச்சும் ஏதாவது ஒரு பொய்ய சொல்லுங்க ப்ளீஸ். பெத்த பிள்ளைங்க அப்பா அம்மாவுக்கு சோறு போடாம விட்டுவிட்டு கடைசி காலத்துல அவங்க அனாதையா செத்துட்டு கிடக்காவோ. அந்த லிஸ்ட்ல நானும் ஒருத்தி 1000 ரூபாய் பாத்துக்கிடுங்க. நீங்க சொல்ற பொய்யால தான் ஒரு குடும்பமே நல்லா இருக்கு போது. எப்படியாச்சும் என்னை காப்பாத்துக்கப்பா. என்னைய உன் அம்மாவை நினைச்சுக்க, இல்ல உன் ஆயாவை நினைச்சுக்க. ஆனா என் மவகிட்ட எப்படியாவது ஒரு பொய்யை சொல்லி நடிச்சுக்க.
அழுவாதீங்க அழுவாதீங்க. சரி நான் சொல்லுறேன்.
ரொம்ப thanks போயிட்டு வந்து என்ன காலத்துக்கு மறக்க மாட்டேன்.
மிஸ்டர் சின்ராசு உள்ள வாங்க.
டாக்டர் சொல்லுங்க டாக்டர், எங்க அம்மாக்கு ஒண்ணும் இல்லல்ல? ரிப்போர்ட்ல செக் பண்ணிட்டீங்களா? எல்லாம் நாம தானே இருக்கு.
அது வந்து நான் எப்படி சொல்லுவேன், அது வந்து சின்ராசு என்னை மன்னிச்சிடுங்க. அது கொஞ்ச நாள்ல உங்க அம்மா சாக போறாவோ.
என்ன டாக்டர் சொல்றீங்க? எங்க அம்மாக்கு என்ன ஆச்சு டாக்டர்?
என்னன்னு சொல்ல தெரிஞ்சதான சொல்ல. கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு உங்க அம்மா உடம்புல ஏதோ ஒரு வியாதி பரவிட்டு கிடக்கு. அந்த வியாதி கடைசி ஸ்டேஜில் இருக்கு. இதுக்கு மேல அவங்கள காப்பாற்ற முடியாது. இதுக்கப்புறம் அவங்க 6 மாசமோ 3 மாசமோ அப்படித்தான் உசுரோடு இருப்பாவோ. அதுக்குள்ளார அவங்க நல்லபடியா வச்சுக்குங்க. அவங்களுக்கு வேண்டதெல்லாம் கேட்டு நல்லபடியா செஞ்சு காப்பாத்திக்கிங்க.
டாக்டர் என்ன வியாதியா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்க. எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவை காப்பாத்தி கொடுத்துருங்க டாக்டர்.
மன்னிச்சிருங்க சின்ராசு, இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது பாத்துக்குங்க. இந்த ரிப்போர்ட்டு, இதுக்கப்புறமாச்சும் அவங்கள நல்லபடியா பாத்துக்குங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ கடவுளே.
எப்ப சின்ராசு விடுப்பா, வயசான காலத்துல நான் இருந்தா என்ன செத்தா என்ன சொல்லு பாப்போம். வாழ வேண்டிய வயசு உங்களுக்கு, நீங்க நல்லபடியா வாழுங்க. நாங்க வாழ்ந்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் போனா என்ன இருந்தா என்ன, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லப்பா. வா போ வீட்டுக்கு வா.
ஏமா அப்படிலாம் அமைதியா விட முடியாதுமா. இந்த ஆஸ்பத்திரியில என்ன, இதை விட பெரிய ஆஸ்பத்திரிக்கு போய் உனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சி அது சரி செய்யாம நான் விட மாட்டேன். எம்பிட்டு செலவானாலும் பரவாயில்ல, வா போவோம் வேற ஆஸ்பத்திரிக்கு.
அது வந்து எப்பா எது வந்தாலும் முதல்ல வீட்டுக்கு போய் அப்புறம் பேசிக்கலாம். வாப்பா வா.
ஏமா என்னால உன்னால காப்பாத்த முடியாதுன்னு சொல்றியா? எம்பிட்டு பணம் செலவானாலும் பரவாயில்ல, கடன் வாங்கினாலும் பரவாயில்ல, நான் உன்னை கண்டிப்பா காப்பாத்துவேன். இந்த ரிப்போர்ட்ல கொண்டு போய் வேற ஆஸ்பத்திரியில காட்டுவோம், வாமா.
ஐயா ஏன் இப்படி இல்லை பேசுற? பெரிய பெரிய பட்ட படிப்புலாம் படிச்சுட்டு வந்திருக்காவா. அவங்க படிச்சு தானே கரெக்டாக தானே சொல்லுதாவா. அதெல்லாம் முடியாதுன்னு பரவ எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் விட தேவையில்லப்பா. வா வீட்டுக்கு போவா.
ஏமா விடுமா, சொன்ன கேளு, வாமா வேற ஆஸ்பத்திரிக்கு போவா.
ஏமா என்னம்மா இது? ஏதோ நீ சொல்ல சொல்ல நான் ஒரு பொய்ய சொன்னேன். உன் பையன் ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு வேற ஆஸ்பத்திரிக்கு போறேன்னு சொல்லுதான். அப்படி போனா அதுக்கப்புறம் நான் தான் மாட்டிக்கிடுவேன்.
எப்ப தம்பி அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அதானே பேசி சமாளிச்சிட்டுல உன் பேருக்கு எந்த பங்குமும் வராம நான் பாத்துக்கிறேன். நீ தைரியமா இருப்பா. போய் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி பாத்துக்க. இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
கடவுளே, மாறி குழந்தை பேசுற பேச்செல்லாம் பெரியம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் தெரியாம இருக்கணும். தெரிஞ்சா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு கடைசியில நம்ம மாமா கஷ்டப்படலாம்னு நினைச்சு அவங்களும் கஷ்டப்படுவாங்க. எக்காந்து கொண்டு எங்களுக்கு கூட நடக்கிற விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரியவே கூடாது. பாவம் பெரியம்மா வேற சமைக்க சொல்லிட்டு போயிருக்காவோ. மாதிரி குழந்தை சமைக்காம இருந்தா கண்டிப்பா மாமியார் மருமக சண்டை வந்து 3 நாள்லயே ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நான் தான் போய் எங்கன்னா முட்டிக்கணும் போல. அவங்க வரதுக்குள்ள நாம எப்படியாவது சமைச்சு வச்சிருவோம். அப்பதே மாதிரி குழந்தைக்கும் நல்ல பேர் வரும். எங்க அம்மா பெரியம்மாவும் அமைதியா இருப்பாவோ. மாமியார் மருமக சண்டையும் வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏதோ நமக்கு தெரிஞ்சு செஞ்சுட்டு கிடக்கும். ஒருவேளை பெரியம்மா இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்களோ. சரி பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு அவங்க முதல்ல சமைச்சு வைக்கிறோமா. அவங்க வந்து சாப்பிடறதுக்கு இருந்தா போதும், இல்லாட்டி சண்டை தான் வருமே.
இது பிரெக்னன்சி கடை தானே. அன்னைக்கு நம்ம மயக்க போட்டு இருந்தப்போ மாமா வாங்கிட்டு வந்து வச்சாருன்னு சொன்னாரு. இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஒரு 4-5 நாளாவே உடம்பு ஒரு மாதிரியே தான் இருக்கு, ஒன்றும் முடிய மாட்டேங்கு. ஒரு வேளை ஏதாச்சும் இருக்குமோ? டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? எதுக்கு இந்த சந்தேகம்? கார்டு தான் கிடக்கே, போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். கடவுள் வேண்டிக்கிட்டு என்ன நடக்குதோ நடக்கட்டும்.
ஐயோ கடவுளே, கல்யாணம் ஆனாலே என்ன பொண்ணுங்களுக்கு வர பயம் இப்ப எனக்கு வந்துருச்சே. ரொம்ப பயமா இருக்கே. ஒருவேளை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எதுவும் இல்லைன்னு வந்தா என்ன பண்றது? ஐயோ கடவுளே, நீதான் எனக்கு உறுதுணையா இருக்கணும். என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. படபட நடிச்சுக்குது, பதற்றமா கிடைக்கே. இதுல 2 கோடை வந்தாத்தியா நான் அம்மா வாயிட்டேன்னு அர்த்தம். ஒரு கோடு வந்துச்சுன்னா ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். ஏற்கனவே இந்த பஞ்சவன ஆண்டி வர அவ்வளோ பேச்சு பேசிட்டு போடாவோ. அட அப்போ என் அத்தை தான் எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காவோ. இன்னைக்கு வரைக்கும் ஏன் சப்போர்ட்டாவோ எங்க அத்தையோ என் புருஷன் வந்து எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காவோ. அதுக்கு சந்தோஷமா இருக்கணுமா? அதுக்கு இதுல 2 கோடை வந்ததே சந்தோஷமா இருப்பாவளே. நேரத்துக்கு மற்றவங்களா இருந்தா மாத்தி மாத்தி பேசி திட்டி கஷ்டப்படுத்திருப்பாவோ. ஆனா என் அத்தையாருக்கு போய் அமைதியா இருக்காவோ. அவங்களுக்கு நல்லபடியா சந்தோஷம் கொடுக்கறதுக்கு இதுல 2 கோடு வந்தே ஆகணும் கடவுளே. எப்படியாச்சும் நான் டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு 2 கோடு கொடுத்துருப்பா கடவுளே. இருக்குமா இருக்காதா? 2 கோடு வருமா வராதா? ஒண்ணுமே தெரியலையே. பதட்டமா கிடக்கு. டெஸ்ட் பண்ணி பார்க்காம அப்படியே விட்டுறலாமா? டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒருவேளை எதுவுமே இல்லைன்னு வந்தா மனசு நமக்கு கஷ்டமா இருக்குமே. மத்தவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். பேசாம டெஸ்ட் பண்ணாம விட்டுருவோமா? இல்ல இல்ல இல்ல, என்னால சரி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஐயோ எனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி பைத்தியமாட்டு பேசியிருக்காளுக்கே? இப்பதான் புரியுது, குழந்தையே இல்லாம கஷ்டப்பட்ட மத்த பொண்ணுங்களோட கஷ்டம் என்னன்னு. கல்யாணம் ஆகி ஒரு 3-4 மாசத்துல நமக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே. அங்கங்க வருஷ கணக்குல குழந்தையே இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்காவளே. அவங்க நிலவுல அடிச்சு ரொம்ப வருத்தமா இருக்கு. கடவுளே, உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் குழந்தைய கொடுத்துருப்பா. இந்த உலகத்துல பிறந்திருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரு. இல்லாட்டி அவங்கள கொலை பண்ணி போட்டுரு. ஏன்னா குழந்தை இல்லாம அவங்க உசுரோடு இருந்து அடுத்தவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டு நரக வேதத்துல சாவறதுக்கு அவங்க பேசாம ஒரேடி செத்து போயிடலாம்ல. ஒண்ணு குழந்தைய கொடு, இல்லாட்டி நீயே கொலை பண்ணி போட்டுரு. இப்ப நான் உசுரோட இருக்கணுமா இருக்க கூடாதுன்னு நீ தான் முடிவு எடுக்கணும். என் வீட்டுக்காரருக்கு ஆசை ஆசையா கிடக்காவோ இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வராதான்னு. எப்படியாச்சும் நீ தான் 2 கோடி வர வைக்கணும்ப்பா. நான் கும்பிட்ற சாமி, எப்படியாச்சும் எங்களை காப்பாத்தி எங்களுக்கு ஒரு நல்ல வழி காமி.